ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி மாசம் 27வது நாள். கண்ணனிடத்தில் கேளுங்கள், எல்லாம் கிடைக்கும். எனக்கு இந்த வாழ்க்கை பாவையில எனக்கு கிடைச்ச ஒரு டேக்லைன் ஆர் ஒரு பெரிய பரிசு இல்லாட்டி ஒரு பெரிய ரகசியம் என்னன்னா, கண்ணனிடம் கேள், உரிமையோடு கேள், என்ன வேண்டுமானாலும் கேள், எவ்வளவு வேண்டுமானாலும் கேள், எப்படி வேண்டுமானாலும் கேள், எப்பொழுது வேண்டுமானாலும் கேள், திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இரு, அவன் கொடுப்பதற்கு காத்திருக்கிறான், காதலோடு காத்திருக்கிறான். Krishna is ready to give, ask and get it. இதுதான் மிகப்பெரிய ஒரு பாடம் இந்த வாழ்க்கை. இத்தனை வருஷம் திருப்பாவையில இப்படி ஒரு புதிய அனுபவத்தை ஆண்டாள் நாச்சியார் புரிய வச்சிருக்கார். அழகான 27வது பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழி வார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். தன்னிடத்துல அடிபணியாதவர்களை வெல்லக்கூடிய குணமுடைய கோவிந்தன். அதாவது கிருஷ்ணன் அவாய்ட் பண்ணவே முடியாது, ஆப்ஷனே கிடையாது. எத்தனையோ ஆண்கள் பெண்கள் எல்லாம் கிருஷ்ண பக்தி வேண்டாம் ஓடினாலும் பிடிச்சு இழுத்து தன் காலில் விழ வைக்கிறதுல மகா கெட்டிகாரன் கிருஷ்ணன். அதனாலதான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. அதனால கிருஷ்ணன் சோ கியூட். எப்படியும் அவன் திருவடிகளில் நம்மை விழ வைப்பான், அவனுடைய சொத்தாக நம்மை மாற்றிக்கொள்வான். நம்ம ஓடலாம் முடியாது, தப்பிக்கலாம் முடியாது. உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சன்மானம். அழகா உன்னுடைய நாமத்தை பாடி ஆனந்தமா நிறைய கொடுத்திருக்காரு கிருஷ்ணா. மார்கழி நீராட்டத்துக்கான சங்கு, பறை, கொடி, விதானம், பல்லாண்டு செய்ப்பார் எல்லாம் கொடுத்திருக்காரு கிருஷ்ணா.
அதெல்லாம் மார்கழி நோன்பிற்கான அடிப்படை விஷயங்கள். இந்த மார்கழி விரதம் இருந்ததுக்கு எங்களுக்கு வேண்டிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, நாடு புகழும் பரிசினால் நன்றாக உலகமே கொண்டாடும்படியான அழகான விஷயங்களை நீ கொடு. சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பு, இது எல்லாம் விதவிதமான ஆபரணங்கள். இது நீ போட்டுக்கோடி, ரொம்ப அழகா இருக்கும் உன் காதுக்கு, இந்த உன் கழுத்துக்கு இந்த செயின் ரொம்ப அழகா இருக்கும், உன்னுடைய கலருக்கு இந்த ட்ரெஸ் சூப்பரா இருக்கும், உன்னுடைய உடலுடைய அழகுக்கு டேய் நீ இந்த மாதிரி செருப்பு போட்டா நல்லா இருக்கும்டா, உன்னுடைய ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கணும், நீ தலைமுடியை இப்படி பின்னிண்டா அழகா இருக்கும், நீ இந்த மாதிரி மோதிரம் போட்டுண்டா அழகா இருக்கும். இப்படி கண்ணா நீ ரசிச்சு ரசிச்சு சொல்லணும், நாங்க ரசிச்சு ரசிச்சு அதை போட்டுக்கணும். நிஜமாவே அது ஒரு அழகு கண்ணனோட இதுல. அப்ப ஆண்டா சொல்றா, சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம். இந்த மாதிரி நிறைய ஆபரணங்கள்லாம் நீ கொடு, எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். ஆடை உடுப்பு நல்ல ஃப்ரெஷ்ஷா நீ புதுசு புதுசா ட்ரெஸ் கொடு, போட்டுக்கிறோம். அது நீயே உடுத்தி விட்டா என்ன சந்தோஷம். ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு மூட அழகா எல்லாம் அலங்காரமும் பண்ணிட்டு நல்லா அழகா அக்கார் அடுசில் நல்லா பாலில் சாதத்தை வேக வச்சு வெல்லம் எல்லாம் போட்டு ஏலக்காய் முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு அக்கார் அடுசல், அது மேலே நல்ல காய்ச்சின நெய்யை நல்லா மேலே விட்டு அதை அப்படி எடுத்து நீ உன் கையால் கொடுக்கணும். உன் கையில் அப்படியே அந்த நெய் வழியணும், அந்த நெய்யோட சேர்த்து உன் கையையும் சேர்த்து நாங்கள் அனுபவிக்கணும். பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரம்பாவாய். உன்னோட கூடி இருக்கணும், அப்படியே குளிர்ந்து போகணும். உடலும் மனசும் உதடும் கைகளும் கண்களும் காதுகளும் இப்படி எல்லாம் குளிர்ந்து போகணும் கிருஷ்ணா. அதனால இதெல்லாம் கொடு. ரொம்ப அழகான ஒரு பாசுரம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கஞ்சத்தனம் இருக்கு, கேட்பதில், நினைப்பதில், ஆசைப்படுவதில். அதாவது கண்டென்ட்னு ஒரு மைண்ட் செட் இருக்கணும், நோ டவுட். அந்த கண்டென்ட்ன்றது என்ன கிடைச்சிருக்கோ அதை கொண்டாடி அதை மகிழறது, அதெல்லாம் வேணும்னு கேட்கறது, கிடைக்கும் பொழுது அனுபவிக்கிறது, கிடைக்கும் வரை காத்திருக்கிறது, கிடைக்கும் வரை நம்பிக்கையோடு கண்ணனை நினைத்திருப்பது.
ஒரு குழந்தை கை குழந்தையா இருக்கும்போது அம்மா கிட்ட பால் கேட்கும். ஒரு 6 மாசம் ஆயிடுத்துன்னா அம்மா வந்து அதுக்கு சாலிடா எல்லாம் கொடுப்பா. 6 மாசம் ஆயிடும் அதுக்கு சாப்பாடுலாம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கேற்ற மாதிரி நல்லா மசிச்சு காரம்லாம் இல்லாமல் நெய்யெல்லாம் விட்டு அப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சு அப்புறமா தக்காளி கேரட்லாம் அடித்து சூப்பாக கொடுத்து அடுத்தடுத்த லெவலில் அதுக்கு கொடுப்பா. இவ்வளவும் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த அம்மா கிட்ட அந்த குழந்தைக்கு இந்த பால் குடி மாறாது. அதுக்கு அது ரொம்ப அது குஷியா இருக்கும். இவ்வளவும் சாப்பிடு, ஆனா திடீர்னு அதுக்கு தோணிட்டுன்னா அம்மாட்ட பால் குடிக்க ஓடி வரும். சில குழந்தைகள்லாம் தூங்கணும்னா அம்மாட்ட பால் குடிச்சு அம்மா பக்கத்தில் படுத்துட்டு பால் குடிச்சாதான் தூங்கும். அதை மறக்கடிக்கிறதுக்கு 1000 விஷயங்கள் பண்ணுவா அம்மாக்கள் பாட்டிகள் எல்லாம் ஆற்றுல. அதுக்கு 2 வயசு ஆயிடுத்து பல்லெல்லாம் முளைச்சு கொடுத்தோம்னா குழந்தைக்கு பால் கொடுக்க பயப்படுவா அம்மா எல்லாம், சின்ன குழந்தை தானே அப்படின்னு. ஆனாலும் அதுக்கு அந்த ருச்சி இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறமா ஆனால் அம்மா பால் கொடுப்பா, பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருப்பா. அப்ப இதெல்லாம் கொடுத்தாலும் கூட அதுக்கு என்ன பிடிக்கிறதோ அது கேட்கறது. ஆச்சா ஒண்ணு. அப்புறம் வளர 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 விதவிதமான ஆகாரங்கள்லாம் கொடுப்போம். அந்த ஆகாரத்துல அதுக்கு பிடிச்சதுன்னு இருக்கும். அம்மா எல்லாம் வெரைட்டியா காம்பைன் பண்ணி கொடுப்போம். ஆனாலும் அது குழந்தைகள் வந்து சில சமயத்துல இந்த பல்லெல்லாம் முளைச்சிருத்தோம்னா குழந்தைகளுக்கு வந்து அப்படி வாயில் அப்படி அந்த பல்லு ஊறும்பொழுது கடிக்கிறதுக்காகவே சில பக்ஷணங்கள்லாம் பண்ணி கொடுப்பா நீட்டமா. அது வாயில் வச்சு இப்படி ஓரத்தில் வச்சு இப்படி பல்லால சப்பிண்டு பல்லால லேசா கடிச்சுண்டு வாயால சப்பிண்டு இப்படி இருக்கும். அதுக்கப்புறமா அதுக்கு பிடிச்சதெல்லாம் கரெக்டாக அது கண்டுபிடிச்சு அது கேட்கும். அதெல்லாம் அம்மா கொடுக்கத்தானே செய்கிறாள். அது வளர வளர அம்மா அதுக்கு கேரட் பிடிக்கும், அதுக்கு பீட்ரூட் பிடிக்கும், அதுக்கு ஸ்வீட் பிடிக்கும். அம்மா அழகா கவனிப்பா இல்லையா? பார்த்து பார்த்து பண்ணி தானே கொடுப்பா. ஸோ அந்த குழந்தை கேட்கறது நியாயம் தானே, கண்ணனிடத்துல கேட்கறது எப்படி தப்பு? அதனால ஒரு எல்லைகள் வைத்துக் கொள்ளாமல் கேட்க பாருங்களேன். இது கிடைச்சா போதும், எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், லைஃப் இவ்வளோ கிடைச்சா போதும். இந்த போதும்ன்றது வந்து என்னன்னா ஒரு குழப்பமான ஒரு முடிவு. பல விஷயங்கள்ல நமக்கு வந்து பெருசா யோசிக்க தெரியல, பெருசா கேட்க தெரியலன்னா என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு செட்டில் ஆயிடும். இந்த OnePlus ஒரு ஃபோன் உண்டு, அதுக்கு டேக்லைன் ரொம்ப அழகா இருக்கும், நெவர் செட்டில். இதோட செட்டில் ஆகிடாத, கோ ஃபார் மோர், பெரிதினும் பெரிது கேள்.
அப்படிதான் கேட்கணும். நீங்க கேட்கறது எல்லாமே கண்ணன் கொடுப்பான். ஏன்னா இந்திரியானாம் மனச்சாஸ்மி, இந்திரியங்களுள் நான் மனதாக இருக்கிறேன். ஸோ தைரியமா நீங்க கேட்கலாம், தைரியமா கண்ணன் கொடுப்பான், ஆசையோட கொடுப்பான். இதெல்லாம் கேட்கறது தப்பா, அகம்பாவமா இருக்கட்டும், சரி அகம்பாவமாவே இருக்கட்டும், தப்பா இருந்தா கண்ணனே மாத்தி விட போறான், அவ்வளவுதானே, சிம்பிள் தானே. ஓகே, ஒன்று இதெல்லாம் மெட்டீரியலிஸ்டிக் லைஃபு. என்ன மெட்டீரியலிஸ்டிக் லைஃபு? பணம் இல்லாம வாழ்ந்துட முடியுமா? வீடு இல்லாம வாழ்ந்துட முடியுமா? துணி இல்லாம வாழ்ந்துட முடியுமா? சாப்பாடு இல்லாம வாழ்ந்துட முடியுமா? மனிதர்கள் இல்லாம வாழ்ந்துட முடியுமா? வேலைக்கு போகாம வாழ்ந்துட முடியுமா? இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் மொபைல், வாட்ஸ்அப், இப்போ நான் சொல்றதுக்கும் எனக்கு வந்து மொபைலு மைக்கெல்லாம் வேணும், கேட்கறதுக்கும் உங்களுக்கும் நல்ல ஸ்மார்ட் ஃபோன் வேணும், சவுண்டு வேணும், அதில் இன்டர்நெட் இருக்கணும், வாட்ஸ்அப் இருக்கணும், ஃபேஸ்புக் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தானே கேட்க முடியும். இல்லாட்டி யூடியூப்ல கேட்கலன்னா கூட இதெல்லாம் இருந்தால் தானே கேட்க முடியும். இதுக்கெல்லாம் வாழ்க்கைக்கு அவசியம் தானே. இது இல்லாமல் வாழறது அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இப்போ வாழ்கின்ற வாழ்க்கையில இதெல்லாம் தேவையாகத்தானே நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு அடிமை ஆயிட்டோம்னா நான் சொல்ல மாட்டேன். இது நம்ம எப்படி உபயோகப்படுத்தணுன்றதை பொறுத்து இருக்கு. எதுவும் நம்மளை அடிமையெல்லாம் படுத்த முடியாது. நம்ம எல்லாம் கண்ணனுக்கு அடிமைப்பட்டவர்கள். பெருசா கேளுங்களேன். நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், பசங்க கிட்ட, டே ஆஃபீஸ் எல்லாம் எனக்கு 5-6 மணி நேரம் வேலை பண்ணால் போதும், இல்லாட்டி 7-8 மணி நேரம் வேலை பண்ணால் போதும், சிம்பிளாக வேலை பண்ணணும், ஈஸியாக வேலை பண்ணணும், டென்ஷன் இல்லாமல் வேலை பண்ணணும், நல்ல சம்பளம் வேணும், வாரத்தில் 2 நாள் லீவு வேணும், நைட் அண்ட் டே வேலை பண்ண வேண்டாம், நினச்சா லீவு போட. Yes, you can demand. உங்களுக்கு வேண்டிய நீ தானே கேட்கணும். நான் எப்பயும் சொல்ல, இந்த நடிகர் நடிகைகள்னா எவ்வளோ லட்சம் எவ்வளோ கோடி பணம் வாங்குறா, அவ்வளோ தூரம் அவள் ஒர்த்தான்னா தெரியாது. ஆனால் அவர்கள் கேட்கறா, கிடைக்கிறதா இல்லையா கொஞ்சம் யோசிப்பாங்க, புரியுறதா? அப்ப அவர்கள் கேட்கிறார்கள், கிடைக்கிறது இல்லை. எத்தனையோ அரசியல்வாதிகள் நான் பார்த்திருக்கேன், பெரிய தகுதியே இருக்காது, ஆனால் அவ பாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பா, கேட்டுட்டே இருப்பா. அதற்கு ஒரு நாள் அவர்களுக்கு அந்த கேட்டது கிடைக்கிறது. நான் நேற்று கூட சொல்லிட்டு தான் நினைக்கிறேன், அசுரர்கள்லாம் கேட்கிறார்கள் வரங்கள் விதவிதமா, எல்லாமே கொடுக்கப்படுறது, தரமாட்டேன்றது கிடையாது, ரைட்டா? அப்ப கேளுங்க, கண்ணனிடத்துல தெய்வத்துக்கிட்ட உலகத்துக்கிட்ட கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒரு தயக்கமும் வேண்டாம். இதெல்லாம் சுவாமி கிட்ட கேட்கலாமா? நீங்க புராண இதிகாசங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் கேட்கிறா. குந்தி தன் பிள்ளைகள் ராஜ்ய பரிபாலனம் பண்ணணும்னு கேட்கிறார். நடக்கிறது. திரௌபதி அவளை சபை நடுவில் வச்சு அவமானப்படுத்திடுறார். திரௌபதி கேட்கிறா, எனக்கு என்னை அவமானப்படுத்துறவர்களை பழி வாங்கணும்னு கேட்கிறா. அவ யுத்தம் பண்ணல, யுத்த களத்துக்கு போகல. ஆனா அவளுக்காக கண்ணன் அவ்வளவும் பண்ணி உலகத்துக்கு எல்லா ராஜாக்களையும் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய மகாபாரத யுத்தம் பண்ணி திரௌபதியினுடைய சபதத்தை நிறைவேற்றினார். தேவஹூதி கர்தம பிரஜாபதியினுடைய மனைவி பல நாள் தவமெல்லாம் பண்றா. பண்ணி முடிச்சோன்னு அவர் பார்க்கிறார், கர்தமர் என்னம்மா இப்படி இருக்காரு, எனக்கு என்ன வேணுன்ற. அப்போ சொல்றா, நல்ல குழந்தைகளை பெற்றுக்கணும் ஜம்முன்னு கேட்கிறா. அதுக்கேற்ற மாதிரி என் உடம்புக்கு அந்த அழகு, இளமை, அந்த உங்களை கவரக்கூடிய இந்த உடல் அமைப்பு எல்லாம் வேணும்னு கேட்கிறார். கர்தமர் அவ்வளவு நாள் தபஸ் பண்ணி அந்த தபோபலத்தினால இவள் கேட்ட எல்லாம் இளமை, அழகு, அந்த கவர்ச்சி எல்லாமே கொடுக்கிறார். அதன் பிறகுதான் அவளுக்கு அழகான குழந்தைகள்லாம் பிறக்கிறது. கர்தமர் பகவான் இடத்துல நீயே குழந்தையா வேணும்னு கேட்கிறார். பகவானே கபிலாச்சாரியரா வரார். கபிலர்கிட்ட தேவஹூதி எனக்கு தத்துவம் சொல்லுங்க. பகவான் அவளுக்காகவே சாங்கிய தத்துவத்தை ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். அப்ப கேட்கலாம், தப்பு இல்லை. இதெல்லாம் கேட்கலாமா, அதெல்லாம் கூடாதா? நான் திரும்பியும் சொல்றேன், உங்களுக்கு என்ன தோன்றதோ கேளுங்கோ. ஒருவேளை தவறாக இருந்தால் அது கண்ணனே மாத்தி கொடுத்துரும். அதுக்கெல்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டாம். புரியுறதா? நல்ல அழகான ஒரு வீடு வேணும், ஃபைனான்சியலி நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும், உடம்பு ஹெல்த்தியா, யங்கா, அழகா, ஜோரா, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கணும். கேளுங்கோ. நானும் என் மனைவியும் நல்ல ஆனந்தமாக தாம்பத்தியம் அனுபவிக்கணும், நானும் என் கணவரும் ரொம்ப மனசு ஒத்து நிம்மதியா வா. ஏதாவது ஆசைன்றத வேற கேளுங்கோன்றேன். நிறைய பேர் ஆசை ஏக்கத்திலேயே இருக்கார்கள். நீங்க ஏங்குகிறீர்கள்.
கேளுங்க. ஏக்கம் வேற, கேட்கறது வேற. என் புருஷன் என்கிட்டலாம் ஆசையா பேசினா நல்லாதான் இருக்கும் அப்படின்றது ஏக்கம். கிருஷ்ணா என் புருஷன் என்னிடத்துல ஆசையோட நடந்து கொள்ளணும், இது பிரார்த்தனை, இது கேட்குதல். ஃப்ளைட்ல போனா அழகா இருக்கும் அப்படின்றது வேற. கிருஷ்ணா எனக்கு ஃப்ளைட்ல போகணும், பிஸ்னஸ் கிளாஸ்ல போகணும், can you arrange it, எனக்கு ஏற்பாடு பண்றியா? கேளுங்கள், நிச்சயமாகவே கொடுக்கப்படும். கேட்கலாமே. எத்தனையோ பேர் சாதாரண வாழ்க்கையில இருக்கா, எங்கேயோ ஒரு சின்ன ஸ்லம் ஏரியாலலாம் இருப்பா. அவ கேட்பா, எனக்கு பெரிய ஒரு பணக்கார ஒரு இடத்துல போய் இடம் வாங்கணும், வாழணும், நடக்கும். ஏக்கம் வேற, கேட்பது வேற. இங்க ஆண்டாள் லிஸ்ட் போடுறா பாருங்க, எங்களுக்கு அப்படி ஒரு சன்மானம் கொடு கிருஷ்ணா, நாங்க பக்தி பண்ணதுக்கு ஊரே மெச்சி போகணும், அடடா அமேசிங் ரைட் அப்படின்ற மாதிரி நீ எனக்கு கிருபை பண்ணு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆபரணங்கள் கொடு. நான் எந்தெந்த ஆபரணத்தை எப்படி போட்டா எது போட்டா அழகா இருக்குமோ உனக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி ஆபரணங்களை கொடு. அடி நீ இந்த ஒட்டியானம் கட்டிக்கோ, ஏன் சூப்பரா இருக்கும், ஏய் இந்தா இந்த சலங்கை நீ கட்டிக்கோ, நீ எடுத்து நீ செலக்ட் பண்ணி இதை போட்டுக்கோன்னு சொல்லு, நான் போட்டுட்டு வந்து நிக்கிறேன், நீ பார்த்து ரசிக்கணும், ஜோர்டி அமக்கலமா இருக்கியே அப்படின்னு சொல்லணும். கண்ணா நீ என்னை ரசிக்கணும், அதன்படி நாங்கள் உனக்காக அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் அலங்காரம் பண்ண சுவாமி பார்த்து வாவ் அப்படின்னு, நம்ம கோவிலுக்கு போனோம்னா சுவாமி பார்த்து சூப்பர் அப்படின்னு சொல்லணும். கண்ணன் ரசிகன், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ரசிப்பான். மரம் செடி கொடிகள் எல்லாம் அவ்வளவு ரசிக்க வச்சிருக்கானா இல்லையா? தேவர்கள் எத்தனை கோடி தடவை போய் என்னெல்லாம் கேட்கிறா, அது இந்திரன் பார்க்கணும். இந்த மகாபலி விஷயம் வரும்பொழுது இந்திரன் கிட்ட சுவாமி சொல்றார், மகாபலி கிட்ட போய் நீ கேளு, இந்த மாதிரி ராஜ்யத்தை கொடுத்துருப்பா அப்படின்னு கேளு, கொடுத்துருவான். ஆனா இந்திரன் சொல்றான், நான் போய் அவன் முன்னாடிலாம் கையேந்த மாட்டேன்ப்பா, நான் உன்கிட்ட கையேந்துவேன், நீ கொடு வாங்கிக்கிறேன். அந்த இந்திரனுக்காக பகவான் மகாபலியின் இடத்துல இவன் பிக்ஷை கேட்கிற மாதிரி கேட்டு 3 அடி நிலம்னு கேட்டுட்டு 3 லோகத்தையும் அளந்து மகாபலியின் இடத்திலிருந்து வாங்கி இந்திரன் கிட்ட கொடுத்துட்டான். இந்திரன் கிளியரா இருக்கான், நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், எனக்கு இதை தா. சரியா? ஆண்டாளே ஆரம்பத்துல சொல்றா இல்லையா, எப்படி மழை பொழியணும்னு கேட்கிறான், ரைட்?
கேளுங்களேன், நிம்மதியான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, திருப்தியான வாழ்க்கை, உற்சாகமான வாழ்க்கை, ஒழுங்கான வாழ்க்கை, ஒரு கவிதை போல ஒரு வாழ்க்கை. மனசு எப்பொழுதுமே உற்சாகமா குதூகலமா அப்படியே ஆனந்த சாகரத்துல தளச்சண்டு. கேளுங்கள் கேளுங்கள் கொடுக்கப்படும், கொடுப்பான். எப்பொழுதும் ஆரோக்கியம், என்ன சாப்பிட்டாலும் ஜீரணம், எப்ப தூங்கினாலும் நல்ல தூக்கம், நித்தியம் சரியான நேரத்துக்கு எழுந்துக்கிறது, அழகா எக்ஸசைஸ் பண்றது, கணவனை கொஞ்சுண்டு, மனைவியை கொஞ்சுண்டு, பிள்ளைகளை கொஞ்சுண்டு, அழகா நல்ல ட்ரெஸ் போட்டுண்டு, நல்ல சாப்பாடு சாப்பிட்டுண்டு, நல்ல இடத்துல அழகான ஒரு வாழ்க்கை. பாண்டவர்களுக்கு எவ்வளவு அழகான ஒரு அரண்மனை இந்திரபிரஸ்தத்துல கண்ணன் அமைச்சு கொடுத்தான்னு மகாபாரதம் சொல்றது. ஒண்ணு வேண்டாம், துவாரகையில 16,108 மகிஷிகளுக்கும் 16,108 அரண்மனைகள் கட்டி கொடுத்தான் கண்ணன். ராஜாத்தியா வச்சிருந்தான். எவ்வளவு பேர் என்னெல்லாம் கேட்கிறா கண்ணன் கிட்ட, அத்தனையும் தருகிறான் அல்லவா. ஆண்டாள் சூடகமே தோள் வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோ. ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு விதமான நகைகள் கொடுத்திருக்கான். ஆடை உடுப்போம். கிருஷ்ணா நீ எனக்கு ட்ரெஸ் உடுத்தி விடுறியா? கேளுங்கோளேன். நல்லா இருக்கும். கண்ணன் அழகா ஆடை உடுத்தி விடுவான். ஆடை உடுப்போம், நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் பட்டு புடவைகள், ஜோர் ஜோரா டிசைன்ஸ். நீ இந்த ட்ரெஸ்ஸை போடு, அவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்னு அவன் ரசிக்கணும். நிஜமாவே ஒரு குழந்தைய அம்மா ரசிக்கிறாள்ல, அந்த மாதிரி உங்களை ரசிக்கிறான். நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படி நீட்டா அப்படி ஜம்முன்னு அப்படி பார்த்தா அப்படி இருக்க வேண்டாமா? ஒன்றும் வேண்டாம். நான் சொல்லுவேன் எப்பொழுதுமே மனைவிகிட்ட, அடி பகவான் நிறைய கொடுக்குறான், கொடுப்போம். இன்னைக்கு எதான கொடுத்துருப்பா யாராவது, அது யாருக்காக நான் கொடுத்துருப்போம். இப்போ சமீபத்தில் கூட வீட்டில் ஏதோ ஸ்ராத்தம் வந்தது. வீட்டில் அந்த ஸ்ராத்தம் பண்ணுறதுக்காக வந்த வாத்தியார்களுக்கு வேஷ்டியெல்லாம் வச்சு கொடுத்தோம். சந்தோஷமா, நல்ல வேஷ்டியா அன்னைக்கு காதால கொடுத்துருங்க. சாயங்காலம் எனக்கு நான் 3 வேஷ்டி கொடுத்து திரும்பி 3 வேஷ்டி வந்தாச்சு. இன்னும் பெருசு அழகா டிசைனா. நான் நிறைய இது பார்த்துருக்கேன். சந்தோஷமா கொடுக்கணும், ஆசையோட கொடுக்கணும். அப்ப பகவான் கொடுக்கறான்.
அதனால கண்ணன் கிட்ட நன்னா உடுத்திக்கணும். கண்ணன் உடுத்தி விடுறது அத்தனை அழகா இருக்கும். அதனால ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட. ஃபர்ஸ்ட் கிளாஸா கிருஷ்ணா உன் கூட உட்காந்து ஒரு அக்கார் அடிசல் சாப்பிடணும். அதாவது என் கையினாலே அக்கார் அடிசல் எடுத்து நான் உனக்கு ஊட்டணும். அப்ப என் கையில நெய் வழியணும். அந்த நெய்யை நீ அப்படி ரசிச்சு அப்படியே உன் நாக்கால சாப்பிடணும். நீ எனக்கு அக்கார் அடிசல் ஊட்டி விடணும். அந்த உன் கையில வழியக்கூடிய நெய்யை நான் என் வாயால எடுத்து சாப்பிடணும். கையை தொடப்படாது. நீங்க என்ன வேணா கேட்கலாம் கண்ணன் கிட்ட. கிருஷ்ணா எனக்கு உன் பீதாம்பரம் கொடு, அதை புடவையா கட்டிக்கணும், கேளுங்கோ. ஏன்னா உத்தவர் வந்து கிருஷ்ணன் உடுத்தி களைந்த அந்த முன்னாடி நாள் போட்டுட்ட வஸ்திரத்தை அடுத்த நாள் உடுத்திப்பார். யாரும் கேட்க மாட்டார். கிருஷ்ணன் ரொம்ப சந்தோஷமா கொடுப்பார். கேளுங்கள் கேளுங்கள். அம்மாவோட நிம்மதியா இருக்கணும், அப்பாவோட நிம்மதியா இருக்கணும், பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கணும். நான் திரும்ப சொல்ல, கேளுங்கள், என்ன வேணுமோ கேளுங்க. அது தப்பு சரின்னு ஆலோசனை பண்ணாதீங்க. தப்பா இருந்தா திரும்பி பகவானே சொல்லி கொடுப்பான். சிலதெல்லாம் நான் சொல்றேன், அவ நாசமா போனோம் இன்னெல்லாம் உண்டு இல்லை, எனக்கு வார்த்தை சொல்றதுக்கே பிடிக்கல. அதெல்லாம் நம்ம எதுக்கு யோசிக்கணும்? உங்களுக்கு என்ன வேண்டும் அதில் கவனம் வையுங்கள். சில பேர் ஏதானும் ஆஃபீஸில் ஒரே மேனேஜர் ரொம்ப டார்ச்சர் பண்ண, இந்த மேனேஜருக்கு ப்ரமோஷன் எங்கேயாவது போட்டோம்னு, எனக்கு டார்ச்சர் வேண்டாம் அப்படிதானே கேட்கணும். நான் நிம்மதியா வேலைக்கு போயிட்டு நிம்மதியா வரணும், இதைத்தான் கேட்கணும். அதை விட்டு மேனேஜருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும் என்னெல்லாமோ வளருவா. உங்களுக்கு என்ன வேண்டும்? ஆண்டாள் எவ்வளவு அழகா தெளிவாக கேட்கிறா. எல்லாம் பண்ணி கூடி இருந்து குளிர்வோம். உன்னோட கூடி இருந்து அப்படியே குளிரணும்டா கிருஷ்ணா. உள்ளமும் உதடும் கண்களும் கைகளும் கால்களும் வயிறும் ஹிருதயமும் தலையும் எல்லாம் அப்படியே குளிர்ச்சியில அந்த ஒரு அழகான ஒரு எத்தனை ஒரு ஆனந்தம். நல்லா சாப்பிட்ட ஒரு ஆனந்தம் இருக்கும், நல்லா தூங்கி இருந்த ஒரு ஆனந்தம் இருக்கும். ஆனால் இன்றைய பொழுது நல்லா உனக்கையா அனுபவிக்கணும். இது கேளுங்க, ஆண்டாள் சொல்லி கொடுத்துருக்கா. தங்க நகை கேட்கலாமோ கேட்டிருக்காளே, பட்டு புடவை கேட்கலாமோ கேட்டிருக்காளே, நல்ல சாப்பாடு கேட்கலாமோ கேட்டிருக்காளே. இதெல்லாம் மெட்டீரியலிஸ்டிக். ஆமா, மெட்டீரியலிஸ்டிக் இருந்துட்டு கூட கண்ணன் கிட்ட கேட்கணும். அது ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட பரவாயில்ல, கண்ணன் கொடுக்குறான்ற பட்சத்தில் I'm happy, அவ்வளவுதானே. இதுல என்ன இருக்கு? சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமில பிருந்தாவனம் போகணும்னு கேட்டா போனாலா இல்லையா?
ஒன்றும் எனக்கே அனுபவம் உண்டு. பத்ரிகாசிரமம்லாம் முதல் தடவை போக முடியல, அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் போக ஆரம்பிச்சேன். அப்போ ஒரு தடவை போயிட்டு வரது பத்தலை, ஒரு 3-4 தடவை போனால் தேவை. கரெக்டாக 3-4 தடவை போனேன். அப்புறம் பார்த்தேன், எல்லா மாதமும் போனால் தேவையில்லையே. ரைட்டு, எல்லா மாதமும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். நிறைய பேர் சொல்லுவா, நீங்கள் என்ன நினச்சா போயிட்டு யாத்திரைக்கு? ஆமாம், நினச்சா யாத்திரைக்கு போகிறேன். கண்ணன் கிட்ட கேட்குறேன், கண்ணன் அழிச்சுட்டு போகிறான். நீங்களும் கேளுங்கோ, உங்களுக்கும் கிடைக்கும். அனுபவியுங்கள், கண்ணனை அனுபவியுங்கள், கண்ணன் தருவதையும் அனுபவியுங்கள். கண்ணன் அனுபவிக்கணும்னா நல்ல ட்ரெஸ் போட்டுக்கப்படாதானே, நல்ல அலங்காரம் பண்ணிக்கப்படாதானே, இன்னும் நல்லா பண்ணிக்கணும். கண்ணன் ரேஞ்சுக்கு ஆண்டாளே கண்ணன் ரேஞ்சுக்கு இருக்கோமான்னு தானே மாலையெல்லாம் போட்டுட்டு பார்க்குறா. ஸோ கண்ணனோட ரேஞ்சில் கேளுங்க, புரியறதோ? கொஞ்சம் எண்ணங்கள் உயரட்டும், கேட்பதில் இன்னும் இன்னும் உயரமாய் கேளுங்கள். அது பேராசை மாதிரி தோன்றதா இருக்கட்டும், பேராசை நமக்கு தகுதி இல்லைன்னா பேராசை. நீங்க ஒன்று கேட்கும்பொழுது முதல்ல கண்ணன் அதுக்கான தகுதியை கொடுத்துருவோம், அப்போ அது ஆசையாயிடும். அதுக்கப்புறம் அது கேட்கறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு உண்டு, உங்களுக்கு உரிமையுடையதாயிடும். கேட்க வேண்டியதுதான், சிம்பிள், கரெக்ட். ஸோ கேட்கும் பொழுது உங்களுடைய தகுதி உயர்த்தப்படுகிறது. இதான் ரகசியம். உங்க தகுதி உசத்துவான். கோபிகள் ராசக்கிரீடைன்னு கேட்கிறா, நடக்கும்ன்றான கண்ணன் அழகா கேட்கிறா, ஜோரா கண்ணன் அவர்களை தகுதியை கொடுத்து 8 மாசம் அவர்களை காக்க வச்சு வேணுகானம் பண்ணி வர வச்சு விதவிதமான லீலைகள் எல்லாம் பண்ணி அவர்கள் நடத்தி கொடுக்கிறான். அவ்வளவுதான். புரியறதோ? மீரா கேட்கிறா, பிருந்தாவன வாசம் கிடைக்கிறது, கிருஷ்ணனோட சேரணம் கிடைக்கிறது. கேளுங்கள் கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள், கொடுப்பான் கொடுப்பான், வாங்கி அனுபவித்துக் கொண்டே இருங்கள். புரிகிறதோ? ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.